மகாத்மா காந்தி, காமராஜர் என நூற்றாண்டு காலமாக அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்திய மதுரையில் தனது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டை நடத்தப் போகிறாராம் vijay. தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக திகழ்ந்த mgr முதல் தற்போது அரசியல் கட்சி ஆரம்பித்துள்ள vijay வரைக்கும் மதுரையை மையமாக வைத்தே அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளனர். பல ஆயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட நகரம் madhurai. மீனாட்சியும் சொக்கநாதரும் ஆட்சி புரியும் மதுரையம்பதி புராணகால சிறப்பு கொண்டது. சிவபெருமானும் பார்வதியும் மண்ணுலகில் ஆட்சி செய்த இடம் madhurai. மீனாட்சியை கரம் பிடிக்க கைலாயத்தில் இருந்து சிவபெருமான் மதுரைக்கு வந்தார் என்கிறது புராணம். சிவபெருமான் தனது பல திருவிளையாடல்களை மதுரையில் நிகழ்த்தியுள்ளார். இன்றைக்கும் ஆவணி மூல திருவிழாவில் நரியை பரியாக்கும் திருவிளையாடல் தொடங்கி புட்டுக்கு மண் சுமந்த லீலை வரை அரங்கேற்றப்படுகிறது. சிவபெருமான் கட்டிய இம்மையில் நன்மை தருவார் திருக்கோயில் உள்ளதும் மதுரையில்தான். முக்கிய கட்சிகள் அனைத்தும் மதுரையை மையமாக கொண்டே தங்களது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளன. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த madhurai அரசியல் சரித்திரங்களை அரங்கேற்றும் பூமியாகவும் காலங்காலமாக இருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் செய்த மகாத்மா காந்தி madhurai மண்ணில்தான் அரையாடையை அணிய தொடங்கினார். கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக முக்கிய அரசியல் நிகழ்வுகளை தீர்மானிக்கும் நகராக madhurai நகரம் இருந்து வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் தமிழக தலைவரை தேர்ந்தெடுப்பதில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருந்தது. அப்போது madhurai திருப்பரங்குன்றத்தில்தான் காங்கிரஸ் செயற்குழு கூடி காமராஜரை தமிழ்நாடு காங்கிரஸ் குழுவின் தலைவராக தேர்வு செய்தது. காமராஜருடைய மிகப்பெரிய அரசியல் வளர்ச்சிக்கு இந்த திருப்பரங்குன்றம் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் முக்கிய காரணமாக அமைந்தது. மதுரையில் அரசியல் பயணத்தை தொடங்கினால் வெற்றி பெறலாம் என்ற சென்டிமெண்ட் உருவாக காரணமாக இருந்தவர் முன்னாள் முதல்வர் mgr. ஆரம்ப காலத்தில் அவரது அரசியல் வளர்ச்சி மதுரையை மையமாக கொண்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் முதலாவது mgr ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டதும் இதே மாமதுரை மண்ணில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தமது கொள்கையை அண்ணாயிசம் என mgr அறிவித்ததும் மதுரையில்தான். அதிமுகவை தொடங்கிய mgr முதன் முதலாக இடைத்தேர்தலை எதிர்கொண்டு வென்றது அப்போதைய madhurai மாவட்டத்தின் திண்டுக்கல் லோக்சபா தொகுதிதான். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எம்ஜிஆரின் வேட்பாளர் மாயத்தேவர் வெற்றி பெற்றார். இப்படி எம்ஜிஆருக்கும் மதுரைக்கும் இடையே நிறைய அரசியல் தொடர்புகள் உண்டு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் mgr முதல்வராக இருந்தபோது மதுரையில் ஐந்தாவது உலக தமிழ் maanadu நடந்தது. சினிமாவில் இருந்து ஒதுங்கியிருந்த jeyalalitha அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். அன்று அவருக்கு கிடைத்த வரவேற்பு அவருக்கு அரசியல் ஆசையை தூண்டிவிட்டது. அதன் பிறகுதான் அவர் mgr அழைப்பின் பேரில் அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து பின்னர் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அளவிற்கு உயர்ந்தார். தேமுதிகவை vijayakanth தொடங்கியதும் மதுரையில்தான். தமிழக அரசியலில் மாபெரும் சக்திகளாக karunanithi யும் jeyalalitha வும் உயிருடன் இருந்தபோது madhurai மண்ணின் மைந்தரான vijayakanth அரசியல் கட்சி தொடங்கி திமுக மற்றும் அதிமுகவின் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் சக்தியாக அரசியலில் வளர்ச்சி பெற்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கமலஹாசனும் அரசியல் கட்சியை madhurai மண்ணில்தான் தொடங்கினார். கமலஹாசன் தன்னுடைய புதிய கட்சியான மக்கள் நீதி மய்யத்தை madhurai ஒத்தக்கடையில்தான் தொடங்கினார். லோக்சபா சட்டசபை தேர்தலில் குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதத்தை பெற்று மக்கள் நீதி மய்யம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் டிடிவி தினகரனும் madhurai மேலூரில் தனது புதிய அமைப்பின் பெயர் கொடியை அறிமுகப்படுத்தி பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார். அந்த வரிசையில் தற்போது இணைந்துள்ளவர் நடிகர் vijay. நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து கடந்த சில ஆண்டுகளாகவே பேச்சுள்ளது. அதற்கேற்ப விஜயின் படங்களிலும் அரசியல் வசனங்கள் தவறாது இடம்பெறுகின்றன. தலைவா படத்தில் டைம் டு லீட் என்ற வசனம் இடம்பெற்றது. கத்தி, மெர்சல், சர்க்கார் என அடுத்தடுத்த படங்களிலும் அரசியல் வசனங்கள் இடம்பெற்றன. ஆடியோ வெளியீட்டின் போது அரசியல் திட்டம் குறித்து தொடர்ந்து மறைமுகமாக வெளிப்படுத்தி வருபவர் vijay. ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளின் போதும் அவரது ரசிகர்கள் ஒட்டும் வாழ்த்து போஸ்டரில் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுப்பார்கள். கடந்த ஆண்டு முதலே அரசியல் ரீதியான நிகழ்வுகளில் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வந்தவர் நடிகர் vijay. கடந்த இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். விஜயின் அரசியல் வருகையை அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொண்டாடி மகிழ்ந்தனர். உள்ளாட்சி தேர்தலில் ஆழம் பார்த்த vijay அடுத்து பாய்ச்சலுக்கு தயாராகி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை மையமாக வைத்துதான் vijay கட்சி தொடங்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாளின் போது மதுரையில் போஸ்டர் ஒட்டிய vijay ரசிகர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றமே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தமிழக சட்டமன்றமே, விரைவில் மதுரையில் மாநாடு என்று போஸ்டர் ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்நிலையில் madhurai மாவட்டத்தில் தனது தமிழக வெற்றி கழக கட்சியின் முதல் மாநாட்டை vijay நடத்தப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சித்திரை மாதத்தில் சிறப்பாக சம்பவம் செய்ய காத்திருக்கின்றனர் madhurai ரசிகர்கள்.